முளைச்சவ என் ஆர்டர் எல்லாம் தட்டி பறிச்சுக்கிட்டு.
ஒருவேளை நீ செய்யறத விட அவங்க நல்லா பண்றாங்க போல.
கிழிச்ச அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு இன்னைக்கு பேசி ஆர்டர் பிடிக்கிறா. அவ ரொம்ப என் ரூட்ல கிராஸ் பண்றா. அவளை சீக்கிரமா இந்த தொழிலை விட்டு விரட்டுறேன் பாரு.
மசாலா மூவி வில்லன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டமா நீ. உன்னெல்லாம் மாத்தவே முடியாது. ஒரு பிசினஸ்ல ஏன் இப்படி எல்லாரையும் எனிமியா பாக்குற?
ஆரம்பிச்சதே அவதான். நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பாரு.
நான் சொல்லி நீ கேட்கவா போற? சரி, என்ன சாப்பிடுற?
இங்க ஏதோ நுர தள்ளின மாதிரி ஒரு காஃபி இருக்குமாமே.
கேப்புச்சினோ தானே?
அதான் அதான்.
என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
பாத்திரமெல்லாம் அப்படியே கிடக்குதுடா, கழுவி வைக்க வேண்டாமா?
அட ஏன் பண்ணி வேற? நீ ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அதான் நாங்க இருக்கோம், நாங்க பண்ணிக்கிறோம்பா. நீ வாப்பா.
இருக்கட்டும்டா, நான் கழுவி வச்சிடுறேன்.
தண்ணியில நீ ரொம்ப நேரம் கை வச்சேன்னு வையேன், அப்புறம் உனக்கு சளி பிடிச்சிரும்பா. ரொம்ப நேரம் நிக்க முடியாத அப்புறம் கால் வர வலிக்கும். சொன்னா கேளுப்பா, உனக்கு உடம்பு முடியாம போயிடும்பா. நீ வாப்பா வாப்பா ப்ளீஸ் பா, வாப்பா.
பண்றீங்களா? விடுங்கிறேன்ல.
அப்பா நீ நான் சொல்றது கேளுப்பா, பேசாம வாப்பா.
இன்னும் என்னென்ன பண்ணுவீங்க?
பேசாம இருப்பா.
டேய் என்னடா ஆச்சு?
டேய் அப்பா அங்க இருக்கிற பாத்திரம் விளக்குறேன்றாரா?
பா, அதெல்லாம் நீங்க ஏன்பா பண்றீங்க? நாங்க பாத்துக்கிறோம்ப்பா.
நீ உட்காருப்பா முதல்ல, உட்காருப்பா முதல்ல, உட்காரு. டேய் ரவி, நம்ம ரெண்டு பேரும் பாத்திரம் கழுவி கிச்சன் க்ளீன் பண்ணிடலாம்டா. டேய் மனோஜ், நீ வீடெல்லாம் கூட்டி விட்டுறா.
என்னது நான் கூட்டணுமா?
அதுக்கு ஏன்டா இவ்வளவு சாக்காகிற?
நான் படிக்கும் போதே பெருக்கல் கூட்டல் கழித்தெல்லாம் 100 மார்க் வாங்குவேன். என்ன வீட்டை கூட சொல்ற?
டைமிங்ல பேசுறாராமா. சரிடா, நீ பெருக்க வேணாம், நாங்க பாத்துக்கிறோம். நீ உள்ள போய் பாத்திரத்தை கழுவிடு.
இந்த பெருக்கிறது கூட்டுறது கழுவுறதெல்லாம் உன் பொண்டாட்டி செய்யற வேலை.
என்ன சொல்லிட்டு இருக்க பாரு அவன். மீனா அந்த வீட்டுல வேலை செய்யற கடை எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு?
அவளுக்கு அது மட்டும் தான் பழக்கம்டா, அது மட்டும் தானே தெரியும்.
ஆமா, இவர் பெரிய விஞ்ஞானி, தினமும் நிறைய புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டே இருக்காரு. மத்தவங்களுக்கு எதுவுமே வராது.
டேய்
ஏன்டா இப்படி பண்ற? ஏய் மனோஜ், உங்க அம்மா கூட அப்படியே இருக்குதுடா உனக்கு. அடுத்தவங்களை மதிச்சு பேசி பழகு.
அப்பா நான் என்னப்பா தப்பா சொல்லிட்டேன்? இவனோட பொண்டாட்டி தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்.
டேய், இவங்கிட்ட அடி வாங்கணும்னே பேசிட்டு இருக்கியா? அமைதியாரா, யாரும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் நானே பண்ணிக்கிறேன்.
டேய்
வானா, அப்ப நான் எதுவுமே செய்யலன்னு சொல்லிடுவீங்க. நான் போய் வீட்டை பெருக்கிறேன்.
இதுவே உனக்கு பெருக்க தெரியல, இதுல பெருக்கல 100 மார்க்கா.
டேய் அது மேக்ஸ் பெருக்கல்.
ஏதோ ஒண்ணு அது கையில கொடு, வழி விடு. நீ பாரு, இப்படியே ஒரே சைடா பெருக்கணும், புரியுதா?
இப்படிதான் பெருக்கணுமா?
இப்படி ஒரே சைடா பெருக்கி மொத்தமா அள்ளி கட்சியில குப்பையில வெளில போடணும். புடி பெருக்கு. ரவி, நீ அடுப்பங்கரை சுத்தம் பண்ணிடு, நான் பாத்திரத்தை கழுவுறேன்.
சரிடா. போர் அடிக்குதுடா, ஏதாவது பாட்டு போடுறா. மூணு பேர் இந்த வேலையெல்லாம் பிரிச்சு செய்றோம். இதுக்கே நமக்கு இவ்ளோ டயர்டா இருக்கு. ஆனா அண்ணி தினமும் தனி ஆளா எவ்வளவு வேலை செய்றாங்க, அவங்களுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கும். ஆனா ஒரு நாள் கூட அவங்க இதெல்லாம் சொல்லி காட்டினதே இல்ல.
உனக்கு புரியுது? உன்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் புரிய மாட்டேங்குது. அவ குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக பாசமா பார்த்து பார்த்து செய்றா. ஆனா அவளை ஏதோ இந்த வீட்டுல வேலை செய்யற மாதிரி சில பேர் நடத்துறாங்க. கொஞ்ச நேரம் நின்னு பாத்திரம் கழுவுறப்பவே இடுப்பெல்லாம் வலிக்குது. அவ 3 நேரமும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்றா. ஒரு நாள் கூட ரெஸ்ட் கிடையாது. நான் கூட கார் ஓட்டுறதான் கஷ்டம் நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே சொல்லண்டா, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களாம் காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் விடாம எல்லா வேலையும் செஞ்சிருக்காங்க பாரு. உலகத்திலேயே இதுதான்டா கஷ்டமான வேலை. மீனாங்களாம் கோயிலே கட்டலாம்டா. பாத்தியா, கரெக்டா அவளே போன் பண்றா. மீனா, உனக்கு ஆயுஸ் 100 மீனா. இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன், கரெக்டா நீயே கால் பண்ணிட்ட. சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்பதான் பாத்திரம் கழுவி வச்சோம். உண்மையிலேயே ஒண்ணு சொல்றேன் மீனா, இந்த வீட்டு வேலை எல்லாம் பயங்கர கஷ்டமா இருக்கு. எப்படி தனி தினமும் பண்றியோ?
ஐ ரோகிணி, ரோகிணி, உனக்கு 101 வயசு.
என்னாச்சு மனோஜ்?
ஆமா, இப்பதான் உன்னை நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
என்ன ஏதோ கல்யாணத்தை மொய் வைக்கிற மாதிரி சொல்லிட்டு போறான்.
ரோகிணி, நீ எப்ப வருவ?
அதான் சொன்னல 2 நாள் ஆகும்னு.
நீ இல்லாம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? என்ன சமைக்க சொல்றாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையில தொடப்பத்தை கொடுத்து பெருக்க சொல்றாங்க.
நீ அதெல்லாம் பண்ற?
இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீ சீக்கிரம் வா.
சொல்லுடா.
என்ன சொல்லணும்? நான் ஒருத்தன் இருக்கேன்னு உனக்கு ஞாபகமே இல்லையா?
ஏன் திடீர்னு இப்படி கேக்குற?
உங்க முத்துக்கு அண்ணி போன் பண்ணி பேசுறாங்க, மனோஜுக்கு ரோஹிணி அண்ணி போன் பண்ணி பேசுறாங்க.
சரி, அவங்க பேசட்டும், அதுக்கு என்ன இப்போ?
எனக்கு போன் பண்ணி பேசணும்னு உனக்கு தோணுச்சா? நீ மட்டும் எனக்கு போன் பண்ணிருந்தா உனக்கு 102 வயசா இருக்கும்.
ஏன்டா நீ வேற? இப்ப இருக்கிற வயசுக்கே இன்னைக்கே மொத்தமா போயிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது.
ஏன் அப்படி பேசுற?
அதை ஏன் கேக்குற? சென்னையில இருந்து கார் கிளம்பும் போது உங்க அம்மா பேச ஆரம்பிச்சாங்க. பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க. உன் போன் வந்ததுனால தப்பிச்சேன். போன் பேசணும்னு தனியா வந்திருக்கேன் இப்போ
நான் தான் சொன்னேன்ல, எங்க அம்மாவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. ரோஹிணி அண்ணி மட்டும் எப்படி மனோஜுக்கு போன் பண்ணாங்க?
அவங்க வாஷ்ரூம் போகணும்னு அப்பவே போயிட்டாங்க. அங்க போன் பேசிட்டு இருக்காங்க போல. நீ மட்டும் போனை வச்சிராதடா, உங்க அம்மா பிளேடு போட வந்துருவாங்க.
ஆனா ஒண்ணு சொல்றேன் மீனா, நாங்க 4 பேர் வேலையை பிரிச்சு பண்றப்பவே கஷ்டமா இருக்குது. நீ எப்படிதான் தனியா இதெல்லாம் பண்றியோ? இன்னும் கால்லாம் தேஞ்சு போயிருக்கும். உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறோம்ல.
நீ சும்மா சொல்லாத மீனா, நீ ஆள் ஆளுக்கு வேலை வாங்குவாங்க, எல்லாரையும் தனியா சமாளிக்கிற. நீ இல்லாதப்பதான் நீ எவ்வளவு தாங்கிட்டு இருக்கேன்னு தெரியுது.
அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லைங்க. நீங்க இப்படி பேசுறத மாமா கேட்டா வருத்தப்பட போறாரு.
அப்பா உள்ளதான் இருக்காரு.
நீ எனக்கு கோடு சுட்டெல்லாம் போட்டு எம்டியா பார்க்கணும்னு ஆசைப்பட்ட. இவனுங்க கையில தொடப்பத்தை கொடுத்து பெருக்க வச்சுட்டானுங்க. நீ சீக்கிரம் வா.
அப்பா காஃபி.
ரவி, நம்ம போய் சிக்கன் எடுத்து வந்துடலாம். இதான் நல்லா சமைப்பல, செஞ்சு தெரியா?
அதானே, நீ சாப்பிட மட்டும் தானே செய்வ.
இன்னைக்கு வேலை செஞ்சதுல ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுல.
ஆமா, எனக்கு உடம்பெல்லாம் ஒரே வலி.
ஏண்டா லைட்டா வீடு பெருக்கினதுக்கே உனக்கு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சா?
எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல.
ஆமா, நாங்கெல்லாம் பிறக்கும் போதே தொடப்பக்கட்டோடயே பிறந்த பாரு.
அவனை விட உடம்பெல்லாம் வலியா தான் இருக்கு. ஆமாடா,
உடம்பு எல்லாம் சரியா இருக்கு. ஒரு வலி இருக்கு. ஒரு ரவுண்டு போட்டா வலியெல்லாம் பறந்துரும். தூக்கமும் நல்லா வரும்.
சரக்கு அடிக்க போறோமா?
நீ பீர் தானே அடிப்ப? ஒண்ணுதான்.
ஆளுக்கு ரெண்டு பேர். இல்ல, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, வீட்லயும் யாரும் இல்ல. அப்ப இன்னைக்கு நைட்டு
கரெக்ட்.
அப்படின்னா நைட்டு ஒரு சிட்டிங்க போடுறோம்.
சொல்லுங்க.
ஹாஸ்பிடல் நாங்க போயிட்டு வந்துட்டோம். ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க சொல்லிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்புறமா வர சொல்லிருக்காங்க.
அப்படியா, ரொம்ப நல்லது.
நாங்க ஊருக்கு போலான்னு இருக்கோம். நாளைக்கு ஒரு நாள் இங்க இருந்துட்டு போலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுக்கு முன்னாடி என் தம்பி பையனை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அவனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க மனசு வச்சா நாங்க கிருஷ்ண பார்க்க முடியும். என்ன பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இங்க கொடுங்க, நான் பேசுறேன். உங்க தயக்கம் எங்களுக்கு புரியுதுமா.
அதுக்குல என் பொண்ணு அன்னைக்கே உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டாளே.
கல்யாணிக்கு எங்க மேல கோவம் இருக்குதானே செய்யும். நாங்க அவ கோவம் போற வரைக்கும் காத்து. ஆனா அவர் தம்பி பையனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. எனக்கும் ஆசையா இருக்கு. அதாவது கோவிலுக்கு அவனை கூட்டிட்டு வந்தீங்கன்னா எங்க பாசத்தையும் தவிப்பையும் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இது நல்லா இருக்குல்ல? என்ன ஆண்டி, என்ன யோசிக்கிறீங்க?
கிறிஷோட பெரியப்பாவும் பெரியமாவும் இவனை பாக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
நியாயமான ஆசைதானே ஆண்டி. யாரும் தப்பு பண்ணிட்டு திரும்பி வந்து மன்னிப்பு கேட்கும்போது நாம அவங்களை ஏத்துக்கிறது தானே சரி.
இல்ல மகேஷ், அவளுக்கு தெரியாம நான் இவனை கூட்டிட்டு போய் காட்டினேன்னா அவ திட்டுவாள்ல, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா.
நீங்க ரோகிணி கிட்ட சொன்னாலும் கண்டிப்பா வேண்டாம்னு தான் சொல்லுவா.
எனக்கும் அவங்க ஏக்கம் புரியுது, என்ன பண்றதுன்னு தெரியல.
மெதுவா குடுறா.
ஒருத்தன்டா அரை பாட்டிலுக்கே போதை ஆயிடுவான். இதுல பெரிய குடிக்கிற மாதிரி கல்பா தான் அடிப்பாரு.
பொறுமையா குடிக்க மாட்டியா நீ?
இந்த பிராண்ட் நல்லா இருக்குல்ல?
அடுத்த வாங்கி கொடுத்தா எல்லா பிராண்டும் நல்லா தான் இருக்கும்.
ஏய் ரவி, என் லைஃப்ல கெஸ் பண்ண முடியாத விஷயம் எது தெரியுமா?
நீயே யோசிச்சு வச்சுட்டு தான் கேக்குறேன்னு தெரியுது. சொல்லு.
சரக்குள்ள போயிடுச்சுல, இனிமே தத்துவமா பேசுவோம் பாரு.
டேய், சொல்றத கேளுடா.
டேய், சொல்லி தொலைடா.
ஒய்ஃப் கூட இருந்தாலும் ஏதாவது சண்டை போட்டுட்டே இருக்காங்க, நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. ஆனா ஒய்ஃப் ஊர்ல இல்லாம இருந்தாலும் நிம்மதியா இருக்க முடியல. ஏன் அப்படி? வை?
இவன் கேக்குறது கரெக்ட். ஸ்ருதி என் கூட இருக்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. இப்ப அவ இல்ல, ஆனா கூட இல்லையேன்னு வருத்தமா இருக்கு. மிஸ் பண்றேன். ஏன் அப்படி?
அது உலக அமைப்புடா, மாத்தவே முடியாது. இப்ப வெயில் காலத்துல சுல்லுன்னு வெயில் அடிக்கும் போது மழை வந்தா நல்லா இருக்குமேன்னு தோணும்.
ஆமா.
இதே மாதிரி மழை காலத்துல சோன்னு மழை பெஞ்சா இப்படி மழை பெய்யுதே, வெயில் அடிச்சா நல்லா இருக்கும்னு தோணும்.
கரெக்ட், தோணும்.
அப்படித்தான் பொண்டாட்டி கூட இருந்தாலும் வாழ்றது கஷ்டம், இல்லைனாலும் வாழ்றது கஷ்டம்.
அதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது?
டேய், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சியே பண்ணக்கூடாது. அப்புறம் தினமும் நம்ம கட்டிங் போட வேண்டியதாயிடும்.
கரெக்டா. நான் கூட இப்பெல்லாம் ஸ்ருதி ஏதாவது சொன்னா சண்டை போடுறதே இல்ல. சைலண்டா போயிடுறேன்.
அப்படின்னா இப்பதான் நீ ஒரு அக்மார் குடும்பஸ்தன் ஆயிருக்கேன்னு அர்த்தம்.
அப்ப நானும்
ஐயோ, நீ எல்லாம் ஏற்கனவே 100 மார்க் குடும்பஸ்தன்டா.
மூணு பேர் இந்த வேலையெல்லாம் பிரிச்சு செய்யறோம். இதுக்கே நமக்கு இவ்ளோ டயர்டா இருக்கு. ஆனா அண்ணி தினமும் தனி ஆளா எவ்வளவு வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கும். ஆனா ஒரு நாள் கூட அவங்க இதெல்லாம் சொல்லி காட்டினதே இல்ல.
உனக்கு புரியுது? உன்ன மாதிரி ஆளுங்களுக்குலாம் புரிய மாட்டேங்குது. அவ குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக பாசமா பார்த்து பார்த்து செய்யறா. ஆனா அவளை ஏதோ இந்த வீட்டுல வேலை செய்யற மாதிரி சில பேர் நடத்துறாங்க. கொஞ்ச நேரம் நின்னு பாத்திரம் கழுவுறப்பவே இடுப்பெல்லாம் வலிக்குது. அவன் 3 நேரமும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறா. ஒரு நாள் கூட ரெஸ்ட் கிடையாது. நான் கூட கார் ஓட்டுறதான் கஷ்டம் நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே சொல்லண்டா, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் விடாம எல்லா வேலையும் செஞ்சிருக்காங்க பாரு. உலகத்திலேயே இதுதான்டா கஷ்டமான வேலை. மீனாங்களாம் கோயிலே வரலாம்டா. பாத்தியா, கரெக்டா அவளே போன் பண்றா. மீனா, உனக்கு ஆயுஸ் 100 மீனா. இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன். கரெக்டா நீயே கால் பண்ணிட்ட. சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்பதான் பாத்திரம் கழுவி வச்சோம். உண்மையிலேயே ஒண்ணு சொல்றேன் மீனா, இந்த வீட்டு வேலை எல்லாம் பயங்கர கஷ்டமா இருக்கு. எப்படி தான் நீ தினமும் பண்றியோ?
ஐ ரோகிணி, ரோகிணி, உனக்கு 101 வயசு.
என்னாச்சு மனோஜ்?
ஆமா, இப்பதான் உன்னை நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஏன்னா ஏதோ கல்யாணத்தை மொய் வைக்கிற மாதிரி சொல்லிட்டு போறான்.
ரோகிணி, நீ எப்ப வருவ?
அதான் சொன்னல 2 நாள் ஆகும்னு.
நீ இல்லாம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? என்ன சமைக்க சொல்றாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையில தொடப்பத்தை கொடுத்து பெருக்க சொல்றாங்க.
நீ அதெல்லாம் பண்ற?
இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீ சீக்கிரம் வா.
சொல்லுடா.
என்ன சொல்லணும்? நான் ஒருத்தன் இருக்கேன்னு உனக்கு ஞாபகமே இல்லையா?
ஏன் திடீர்னு இப்படி கேக்குற?
உங்க முத்துக்கு அண்ணி ஃபோன் பண்ணி பேசுறாங்க, மனோஜுக்கு ரோஹிணி அண்ணி ஃபோன் பண்ணி பேசுறாங்க.
சரி, அவங்க பேசட்டும், அதுக்கு என்ன இப்போ?
எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு உனக்கு தோணுச்சா? நீ மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணிருந்தா உனக்கு 102 வயசா இருக்கும்.
ஏன்டா நீ வேற? இப்ப இருக்கிற வயசுக்கே இன்னைக்கே மொத்தமா போயிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது.
ஏன் அப்படி பேசுற?
அதை ஏன் கேக்குற? சென்னையில இருந்து கார் கிளம்பும் போது உங்க அம்மா பேச ஆரம்பிச்சாங்க. பேசுறாங்க பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க. உன் போன் வந்ததுனால தப்பிச்சேன். போன் பேசணும்னு தனியா வந்திருக்கேன் இப்போ நான்.
நான் தான் சொன்னேன்ல, எங்க அம்மாவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. ரோஹிணி அண்ணி மட்டும் எப்படி மனோஜுக்கு ஃபோன் பண்ணாங்க?
அவங்க வாஷ்ரூம் போகணும்னு அப்பவே போயிட்டாங்க. அங்க போன் பேசிட்டு இருக்காங்க போல. நீ மட்டும் போனை வச்சிராதடா, உங்க அம்மா பிளேடு போட வந்துருவாங்க.
ஆனா ஒண்ணு சொல்றேன் மீனா, நாங்க 4 பேர் வேலையை பிரிச்சு பண்றப்பவே கஷ்டமா இருக்குது. நீ எப்படிதான் தனியா இதெல்லாம் பண்றியோ? இன்னும் கால்லாம் தேஞ்சு போயிருக்கும். உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறோம்ல. நீ சும்மா சொல்லாத மீனா, நீ ஆள் ஆளுக்கு வேலை வாங்குவாங்க, எல்லாரையும் தனியா சமாளிக்கிற. நீ இல்லாதப்பதான் நீ எவ்வளவு தாங்கிட்டு இருக்கேன்னு தெரியுது.
அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லைங்க. நீங்க இப்படி பேசுறத மாமா கேட்டா வருத்தப்பட போறாரு.
அப்பா உள்ளதான் இருக்காரு.
நீ எனக்கு கோடு சுட்டெல்லாம் போட்டு எம்டியா பார்க்கணும்னு ஆசைப்பட்ட. இவனுங்க கையில தொடப்பத்தை கொடுத்து பெருக்க வச்சுட்டானுங்க. நீ சீக்கிரம் வா.
அப்பா காஃபி.
ரவி, நம்ம போய் சிக்கன் எடுத்து வந்துடலாம். இதான் நல்லா சமைப்பல, செஞ்சு தரியா?
அதானே, நீ சாப்பிட மட்டும் தானே செய்வ.
இன்னைக்கு வேலை செஞ்சதுல ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுல.
ஆமா, எனக்கு உடம்பெல்லாம் ஒரே வலி.
ஏன்டா லைட்டா வீடு பெருக்கினதுக்கே உனக்கு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சா?
எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல.
ஆமா, நாங்கெல்லாம் பிறக்கும் போதே தொடப்பக்கட்டோடயே பிறந்த மாதிரி.
அவனை விட உடம்பெல்லாம் வலியா தான் இருக்கு. ஆமாடா,
உடம்பு எல்லாம் சரியா இருக்கு. ஒரு வலி இருக்கு. ஒரு ரவுண்டு போட்டா வலியெல்லாம் பறந்துரும். தூக்கமும் நல்லா வரும்.
சரக்கு அடிக்க போறோமா?
நீ பீர் தானே அடிப்ப? ஒண்ணுதானே?
ஆளுக்கு 2 பேர். இல்ல, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, வீட்லயும் யாரும் இல்ல. அப்ப இன்னைக்கு நைட்டு
கரெக்ட்.
அப்படின்னா நைட்டு ஒரு சிட்டிங்க போறோம்.
சியர்ஸ்.
சொல்லுங்க.
ஹாஸ்பிடல் நாங்க போயிட்டு வந்துட்டோம். ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க சொல்லிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்திருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்புறமா வர சொல்லிருக்காங்க.
அப்படியா, ரொம்ப நல்லது.
நாங்க ஊருக்கு போலான்னு இருக்கோம். நாளைக்கு ஒரு நாள் இங்க இருந்துட்டு போலான்னு முடிவு பண்ணிருக்கோம். அதுக்கு முன்னாடி என் தம்பி பையனை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அவனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க மனசு வச்சா நாங்க கிருஷ்ண பார்க்க முடியும். என்ன பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இங்க கொடுங்க, நான் பேசுறேன். உங்க தயக்கம் எங்களுக்கு புரியுதுமா.
அதுக்கு இல்ல, என் பொண்ணு அன்னைக்கே உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டாளே.
கல்யாணிக்கு எங்க மேல கோவம் இருக்குதானே செய்யும்.
நாங்க அவ கோவம் போற வரைக்கும் காத்து.
ஆனா அவர் தம்பி பையனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. எனக்கும் ஆசையா இருக்கு.